Hi guys, welcome back to our channel. நேற்று வந்து பார்த்துருந்தீங்களா, அந்த வீடியோட கண்டினியூட்டி தான் இது. ஸோ இன்னைக்கு வந்து கேக் எல்லாமே
டே எப்படி போக போகுது அப்படிங்கிறத தான் இதை பார்க்க போகிறோம். எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு.
ஸோ நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பாருங்க இந்த டே எப்படி போகுதுன்னு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பண்ணுங்க சாமி. ஆ ஆக்சுவலாக ஒரு பர்சன் ஒன்று கொடுத்தல, காசு வச்சு கொடுக்கணும்ல.
பர்ஸ் நல்லா இருக்கா? லெதரு
ஆ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு,
ஒன்று பார்த்து பார்த்து வாங்க. ஆனா அந்த பையன் இந்த எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது இந்த பையனுக்கு.
சூப்பரா. எனக்கா அது வாவ் அந்த மாதிரியா? அது பசங்களோட நேச்சர் சாமி. சாரி சாமி.
என்னடா
ஏ எல்லா பர்சுமே இந்த ஓட்டை இருக்கும், எல்லா பர்ஸ்லையுமே இந்த ஓட்டை இருக்கும்.
பயந்துட்டேன்.
ஆமாம், என் பர்ஸில் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும்,
இந்த பர்ஸுக்கும் இந்த பர்ஸுக்கும் வித்தியாசம் தெரியலையா அந்த மாதிரி இருக்கு. ஓ, இதுவும் இதுவும் ஒரே பிராண்டு. ஆனா இது கொஞ்சம் நல்லா கெட்டியா பெருசா இருக்குல்ல, காஸ்ட்லியா ரொம்ப.
கெட்டியாக இருக்கு, இன்னொன்று தாங்குது பத்தியா? ஆமாம், காஸ்ட்லி.
இதுவுமே அப்படிதான். ஆனா வந்து ரொம்ப பிளைனா. நான் இந்த மாதிரி தான் கேட்டேன், இந்த மாதிரி இல்ல ஸ்டைல் எல்லாம் இப்பதான் இப்படிதான் வருது.
இந்த மாதிரி வந்து இப்போ இருக்காது சார். கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணது எப்படி ஆகும்?
குண்டாகுமோ ரொம்ப உப்பி உப்பி.
இல்லை, இந்த மாதிரி தோல் உரியும். சரி ஓகே.
இது வந்து சொன்னாங்க அவங்க, இது வந்து செம சாஃப்டா இருக்கும், இன்னும் போக போக இன்னும் ரொம்ப சாஃப்ட் ஆகுமா.
அப்படியா? பார்ப்போம் எத்தனை வருஷம் தாங்குதுன்னு. இது ஆக்சுவலாக ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட தாங்கி இருக்கும். நீங்கள் three years or four years மேலே தாங்கியிருக்கோம்.
இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சுக்கோ.
இல்லை வரதை பொறுத்து தான் மற்றபடி.
நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போற வரைக்கும் வச்சுக்கோ.
யாரு?
நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போற வரைக்கும் வச்சுக்கோ.
சரி சரி, நீ அப்போ ஸ்கூல் ஃபீஸ் இதில் வச்சுட்டு வா போ. சாரு எவ்வளோ வைக்கிறேன்னு பாப்பா. உன் அன்பை காட்டு, உன் அக்கறையை காட்டு, அப்படியே நீங்க எனக்கு ட்ரீட்டை காட்டு. வா வா வா. பார்ப்போம், ஒரு ஐநூறாவது கொண்டு வரலான்னு. ஏய் எத்தாதண்டி,
ஹாப்பி பர்த்டே.
என்னடி இது உண்மையிலே கிஃப்டா? எது
நான் வச்சிருந்த காசு
இதெல்லாம் எனக்கு ரொம்ப அதிகம், இது மட்டும் போதும்.
எதுக்கு இப்ப நான் பர்ஸ்ல வச்சு கொடுக்குறேன். என்கிட்ட
அதான்டி பர்ஸில் அடி, பர்ஸ்லேயுமே இது ஒரு இத்தனை நோட்டெலாம் வைக்காத, ஒரு நோட்டு மட்டும் போதும்.
ஃபர்ஸ்ட் தடவை வைக்கிறோம், கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அப்படிலாம் வேணாம்
ஸோ என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கொடுத்துட்டேன்.
சாமி. என்னம்மா பண்ற?
Love you.
என்ன ராமர் அனுமன் மாதிரி இருக்க? அனுமன் முட்டி போட்டுருக்கு மேய்ச்சிருக்கு. லவ் you, thank you. ஏஞ்சிக்க. இவ என்ன பண்றான்னா, ஹாப்பி பர்த்டே இதே மாதிரி தான் நேற்று ரோட்டில் நின்று முட்டி போட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னான். இதுக்கு நான் thanks சொல்றதுக்கும் நானும் முட்டி போட்டு thanks சொல்லணுமாம்மா? இதெல்லாம் என்ன நியாயம்?
அதுக்கு வந்து பண்ணவே இல்லை. நான் அவ்வளோ பேர் ரோட்ல பாக்குறாங்க, நான் முட்டி போட்டு நான் கொடுத்தேன்.
முட்டி போட்டு நீ ஹாப்பி பர்த்டே சொன்ன, நான் ஏன் முட்டி போட்டு thank you சொல்லணும்? நான் நின்றுட்டு thank you சொல்லலாம்ல? என்ன லாஜிக் இது? எத்தனை தடவை நான் முட்டி போட்டு பூ கொடுத்தேன், நீயும் முட்டி போட்டு thanks சொல்லியிருக்கியா? சொல்லு. இது மட்டும் என்ன லாஜிக்கு?
நான் முட்டி போட்டு நான் thank you சொல்லவே சொல்லலை. நான் உன்னை ஃபோர்ஹெட்ல கிஸ் மட்டும் பண்ணேன்.
யார் என்ன சொன்ன? போகிற இடத்துலாம் கெஸ் பண்ண முடியாது.
ஓ, இது காமெடி.
எவ்வளவோ கொடுத்துருக்கா, பரவாயில்லையே. சார் எவ்வளோ சார்? நிறைய இருக்கு போலயே. ரொம்ப நன்றி.
என்ன ஒரு ஐயாயிரம் இருக்கும்.
அம்மா, எவ்வளவு?
ஐயாயிரம் இருக்கும். ஐயாயிரத்துக்கு மேல இருக்கும்.
இந்த காசை நான் உன் பேக்ல வச்சேன், இப்போ நீ என் பர்ஸில் வைக்கிற.
ஆமா, எனக்குன்னு கொடுத்தது தானே, இப்ப என் காசு தானே இது.
ஓ, உங்க இப்போ உங்க கையில காசு இருக்கா?
அதனால
இல்லைல்ல, இந்தா.
இது இருந்தா இது இருந்தா ரெண்டு இருந்தா செலவு பண்ண போறோம்.
சரி, ஓகேவா.
அஸ்வின் வந்து இப்போ நான் வாங்கி கொடுத்தது, எல்லாரும் வாங்கி கொடுத்தது எல்லாமே இப்போ போட்டு வர போகிறோம். பார்ப்போம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எப்படி இருக்குன்னு. சாமி வாங்க வாங்க வாங்க. பிடிச்சிருக்கா?
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
ஷர்ட் நல்லா இருக்கு, பேண்ட்டுமே ஓகே தான், ஓகே தான். ஆனால் என்ன,
லூஸாக இருக்கோ? அது பிரச்சனை இல்லை.
இந்த பழக்கம் மட்டும் வந்துடுது
இது இது கூட எல் எம் சைஸ் அவனுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் எல் சைஸ் எடுத்தேன் உனக்கு.
எனக்கு. எல் சைஸ் தான் நார்மலாக இருக்கும், எக்ஸ்எல் தான் நல்லா இருக்கும்.
எக்ஸ்எல் நல்லா இருக்கும்.
எக்ஸ்எல் தான் இப்படி தூக்கினா இடுப்பு தெரியாது.
நான் எனக்கு உனக்கு இந்த காலர் நல்லா இருக்குமா அப்படின்றத யோசிச்சுட்டு இருந்தேன்.
எனக்கு சைனீஸ் கலர் ரொம்ப வருஷம் வச்சு இதை போட்டு. இந்த மாதிரி ஷர்ட்டை நீ பார்த்துருக்க மாட்டேன் நான் போட்டு.
ஆமாம், கொஞ்சம் நல்லா இருக்கு லுக்கா.
ரொம்ப வருஷம் லுக் நல்லா இருக்கும். எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா எனக்கு தூக்குனா கை தெரியாது. எனக்கு ஷோல்டர் ரொம்ப ப்ராடு, அதனால இப்படி தூக்குனா தெரிஞ்சுக்கிறேன். நல்லா இருக்கலாம்.
திரும்ப நல்லா இருக்குல்ல?
இன்னொரு ஷர்ட் இருக்கு, அதையும் போட்டு.
ஓ சரி, ஃபுல்லாக காட்டு. ஓகே,
ஆ சரி சரி,
பேண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கா?
கம்ஃபர்டபுள். இது வரைக்கும் தான் கம்ஃபர்டபுள்.
சரி, இப்போ அந்த ஷர்ட் போட்டு வா. நல்லா இருக்கு. ஆனால் இந்த பேண்ட் செட் ஆகுதா?
இந்த பேண்ட் செட் ஆகும் தெரியல, பட்டு நல்லா இருக்கு. இதை ஃபுல்லாண்டா மடிச்சு விடாம ஃபுல்லாண்டா விட்டு மேலே ஏற்றி விட்டுக்கிட்டேன்.
மடிச்சு விட்டா இன்னும் நல்லா இருக்கும். எல் இது எக்ஸல் தானே? எல்லா
எல்லு தான் நினைக்கிறேன், ரெண்டுமே எல்லு தான். இதோ
ஓகே. கை தூக்காம தான் நீட்டாக இருக்கு.
கையை தூக்கம் கம்மியாக இருக்கலாமா? நல்லா இருக்கு.
திரும்ப இந்த கலர் ஒன்ட்டே இல்லையில, ஸோ அதனால தான் எடுத்தேன்.
சரி, ஷர்ட் ரெண்டுமே ஓகே தான்,
பேண்ட்டு
பேண்ட் ஓகே தான்.
கொஞ்சம் டக் மட்டும் பிடிச்சிக்கோ. என்ன
இப்படி பிடிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், தெரியுதா?
அதான் பிடிச்சிக்கோ. நான் அப்பயே எடுத்த பெருசாக இருக்குமோன்ட்டு. நான் விஜய் பேண்ட்டு தான் அந்த பையன்கிட்ட சொல்லி வச்சங்காட்டி கேட்டேன்.
ஆ,
அவர் இல்லை, அந்த பேண்ட் கலெக்ஷனே இல்லை, அந்த பிளாக் பேண்ட்டோட கலெக்ஷனே இல்லை. நீ போடுவீல்ல அந்த கார் இது கூட போட்டீங்க. சரி, அவங்க ஷர்ட் போட்டு வா.
ஷர்ட் நல்லா ஃப்ரீ சைஸும் சூப்பராக இருக்குது. பேண்ட்டுக்கு தான் மேட்ச் இல்லை, பேண்ட்டு போட நல்லா இருக்கும்.
ஆ,
ஆனால் ஃப்ரீ சைஸும் நீட்டாக இருக்குது. கிளாத் நல்லா சாஃப்டாக இருக்குது.
கிளாத் நல்லா இருக்கு. நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன்.
ம், பிராண்டடாக போய் எடுத்துருக்காரு போல.
சூப்பராக.
ஓட்டம் மாதிரி இருக்குது. இல்லை, ஓட்டம் இல்லை.
முன்னாடி இறக்கி விடுங்க ஷர்ட்டை, டீசெண்டாக போடு.
டீசெண்டாக ஃபுல்லாக போட்டுட்டுமா?
இது இன் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல.
ம், ஓகே தான். என்னோட கொஞ்சம் பெருசு.
நான் தான் சொன்னேன் எக்ஸல் வாங்க சொல்லி.
அதான் அதான் கரெக்டு தான்.
கொஞ்சம் ஃபிட் மட்டும் பிடிச்சா கரெக்டாக இருக்கும்.
ம், எப்போ இப்போல்லாம் ட்ரெஸ்ஸு வாங்கி ஃபிட் பிடிச்சா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு என்னையே சொல்லுவான், ஃபிட் பிடிக்காத ஃபிட் பிடிக்காதன்னு.
என்ன பண்ணுறது, நமக்கு ஃபிட்டாக வேணும் அப்படின்னா நம்ம தான் வாங்கி எக்ஸ்ட்ரா ஃபிட் பிடிக்கணும். இன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ம், நல்லாயிருக்கு.
லாங் ஃபிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்போ ஹேண்ட் ஷர்ட் போட்டு வா.
அடுத்து செக்குடே
ஏய் சூப்பராக இருக்குடா,
ரொம்ப நாள் ஆச்சு செக்குடு போட்டு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இதுக்காக வேட்டி கட்டு வந்தியா? சூப்பராக இருக்கு,
கண்டிப்பாக இதுக்கு என்ன பிளைன் வெயிட்டியாக தான் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபிட்டாக இருக்கு, ஸ்லிம் ஃபிட்.
ஃபிட்டாக இருக்கு.
ம் ரொம்ப நாள் ஆச்சு செக்குடு போட்டு.
கரெக்டாக எடுத்துட்டு வந்திருக்காரோ.
ரெண்டு பேருமே அவனுமே சரி நானுமே சரி செக்குடு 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 தான் போட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். என்னுடைய பழைய ஃபோட்டோஸ் பார்த்தாலும் எந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலும்
அது நல்ல ஒரு லுக் கிடைக்குது.
ம் இதான் நல்லா இருக்கும். அது கொஞ்சம் எப்படி சொல்றது, இது நார்மலாக இந்த சின்ன பசங்க மாதிரி அப்படியே காட்டும். பிளெயின் போட ஆரம்பிச்சோன்னா நீ மெச்சூர் ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி காட்டும்.
ஸோ முப்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்கு முப்பதாக.
இப்போ அங்கே நார்மலாக இருக்கா?
ஆ
இப்போ இந்த நம்மளுடைய நார்மல் சட்டையை போட்டு வரேன், பச்சை சட்டை பிளெயின் சட்டை, அதில் தெரிஞ்சிரும் டிஃப்ரென்ஸ்.
சரி போட்டு வா. இப்போதான் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கு.
பெரிய மனுஷமா இருக்கணும், அதுதான் இருக்கக்கூடாது, சின்ன பையன் மாதிரி தான் இருக்கணும் எப்பவுமே.
பின்னாடி திரும்புங்களேன், ஒரு ஃபுல்லாக அந்த இது துவைச்சா போயிரும்ல.
ஸ்ப்ரே அடிச்சா கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா சோப்பு நுறதெல்லாம் துவைச்சா போயிடும்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற? ஓ
பாப்போம், சரி கிளம்புமா, டைம் ஆச்சு.
ஓகே கிளம்பலாம்.
பாய்.
இப்போ வந்து நாங்கள் கேக்கெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் பிரியாணி இருக்கு, பிரியாணி என்னால் சாப்பிட முடியல.
ம், கோயிலுக்கு போயிட்டு தான் நம்ம திருப்பி வர முடியும்.
சாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு ப்ரௌனி
ப்ரௌனி எடுத்துக்கோங்க.
இன்னும் சாப்பிட முடியடி.
சரி ப்ரௌனி இங்கே வச்சுருங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க.
ம்
ஸோ இப்போ இதில் வந்து இதுலேயும் ஃபுல்லாக பீஸ் கேக் இருக்குது, அதில் அப்படியே கட் பண்ண கேக் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆ ஃபோட்டோ இருக்கட்டும், நம்ம அங்கே கூட போய் எடுத்துப்போம்.
ஃபோட்டோ
இதை மட்டும் தூக்கிறீங்களா? இது ரெண்டு இது.
கிளம்பியாச்சு. ஆனால் இருக்கிற கேக் எல்லாமே பேக் பண்ணி கொண்டு போய் எங்கள் வீட்டில் அப்புறம் அவங்க வீட்டிலலாம் கொடுக்கணும், கொடுத்துட்டு வரணும். நம்ம பர்த்டேக்கு எல்லாரையும் தேடி போக வேண்டியதாக இருக்குது. நம்மளை தேடி வர மாட்டாங்க, அதனால் நம்மளே தேடி போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு விசேஷம் வாங்கிட்டு வந்துடும். அப்புறம் கோயிலுக்கு வர போக வேண்டியதாக இருக்குது.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு நம்ம வந்த நேரம். கரெக்டாக நடையெல்லாம் சாத்திட்டாங்க. ஸோ கேக் வெட்டி முடிச்சுட்டு வரக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நடை சாத்துறங்காட்டி சரி கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம், நடை அதுக்குள்ளே திறந்துருவாங்க. ஸோ அதனால அப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கலாம்னு யோசிச்சிருக்கோம். இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஒரு சரியான ஒரு மயக்கம், பசி எல்லாம் கலந்தடிக்கிறது.
மயக்கத்தோட அப்செட்டு எனக்கு.
ம் ம்
பிறந்த நாளுக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கல. அவன் மூடை எப்படி ஸ்பாயில் பண்ணலான்னு தேடி ஸ்பாயில் பண்ணுறது.
தெரியும், ஏதோ ஒரு நேரம் நமக்கு வரும் இந்த மாதிரி. நான் கடவுள்கிட்ட காலையிலே வேணும் நாள் நல்லா போகணும்னு.
சரி ஓகே விடுங்க, வராங்க.
ஓகே, இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போறீங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு சாயந்தரம் ஏதாவது வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த காஸ்டியூம் போட்டு நான் சுமதி அக்கா வீட்டு ஃபங்க்ஷன்லேயும் நான் தனியாக எந்த வீடியோ எடுக்க தனியாக ஒரு பேரா எதுவும் எடுக்கல.
தனியாக தான் ஒரு மாண்டேஜ் ஷாட்ல எடுத்த, பேரா எதுவும் எடுக்கல.
ஆமாம்மா, பேரா எடுக்கவே முடியல. ஸோ அதனால எடுத்தே ஆகணும்.
எடுத்துருவோம்.
தலையெல்லாம் சுத்துது வெயிலுக்கு. அப்பா
சாருக்கு தலை சுத்துதுங்கிறா, வாமிட் வர மாதிரி இருக்குங்கிறா. ஏ ஏ ஏ
எங்க அம்மா இருக்கா?
வாங்க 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 வாங்க.
எல்லாம்
ஓ, நீங்க தான் பண்ணீங்களா?
அவன் நம்பருக்கு தான் பண்ணேன்.
எல்லாருமே கால் பண்ணாங்க, ரவியை தவிர.
அவரும் மெசேஜ் பண்ணாரு.
மெசேஜ் பண்ணிருந்தான்.
ஆமா.
படத்துல மூழ்கிறான். எத்தனை தடவை இந்த படத்தை பார்த்திருப்பேன், எத்தனை தடவை இந்த படத்தை பார்த்திருப்பேன்.
சரி, ஏதாவது இங்க வேற ஏதாவது பொம்மையை போடலான்னு பார்த்தேன்.
ஒரு பத்து வாட்டி.
சரி, பொம்மையை போட்டோம்னா கலாய்க்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வெறும் மெசேஜ் மட்டும் அனுப்பி விட்டேன்.
கேக் டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்த கேக் வந்து ஸ்பெஷல் கேக், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்களை தான் கேட்குறான்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? உன் பர்த்டேக்கு வாங்கின கேக்கு.
வர வர வரேன்.
நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நானும் அப்பா அஸ்வின் மூணு பேர் வந்து வீடியோ எடுக்க வெளியே போயிட்டு இருக்கோம். தேங்காய் இருக்காடா உன்னோடதுல? சரியான வெயில். ஐயோ ஐயோ.
நீயே தான் என்னை ஏமாத்திட்டு இருக்கிற.
தேங்காய்க்கு வெயிட் பண்றியா?
ம்.
இதுவும் கசப்பா இருக்கா? இது ஒரு மாதிரி தவறுப்பா இருக்கா? ஆ இருக்கும் உனக்கு.
அப்பாக்கு முப்பது வெள்ளை சட்டை, முப்பது வெள்ளை வெட்டி வாங்கி
ஆ கண்டிப்பா வாங்கி தரேன். நீ வெள்ளை சட்டை எப்ப போட்டுக்குவியா? போட்டுக்குவியா? நிஜமா?
நாளைக்கு வாங்கி தரியா?
நாளைக்கு கொஞ்சம் கஷ்டம், வாங்கி தரேன். எங்க அப்பா வந்து வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, உள்ள அந்த வெள்ளை வெள்ளை சட்டையில ஒரு ஐநூறு ரூபா பணம் வைக்கும்.
கட் பண்ணின்னு வாங்கிக்கோ.
ஓ கட் பண்ணினு
அப்புறம் வெள்ளை சட்டை மட்டும் எப்படி போடு பைத்தியம்?
கட் பண்ணி ஒரு ரெண்டு வாங்கி தரேன். துவச்சு துவச்சு அதே போட்டுக்கோ.
வா
முப்பதுக்கு முப்பதா?
வானா செட்
முப்பது வெள்ளை சட்டை முப்பது வெள்ளை வேட்டி இல்ல, ஒரு பத்து.
முப்பது.
அஸ்வின் முப்பது வெள்ளை சட்டை முப்பது வெள்ளை வேட்டி முப்பது வெள்ளை ஜட்டி முப்பது வெள்ளை உள்பலின் வேணுமாமா.
ஏன் அங்கிள்
அவதான் வாங்கி தரேன்னா
காசிக்கு போதான். நான் விளையாட்டுக்கு இனிமேல்
காசிக்கு போனா காவி தானே வாங்கினது தானே, வெள்ளை கட்சியில கிச்சில சேர போறான்னு
இல்ல.
இவதான் சொன்னா,
நினைச்சேன்.
ஏ நான் வாங்கி தரேன்னு முப்பது சட்டை முப்பது வெள்ளை வேட்டி முப்பது வெள்ளை சட்டை போடுறேன், இனிமே அதே போட்டுக்கிறியாப்பான்னு கேட்டேன்.
நானா கேட்கல.
ஆஹ் போட்டுக்கிறேன் அப்படின்னு. நான் நான் ஒரு விளையாட்டு சொன்னா அது விளையாட்டுக்கு இப்ப வேணும்னு நிக்குது.
நான் வாங்கி தரேன் அங்கிள். ஆனா என்னைக்காவது உங்களை அந்த காஸ்டியூம்ல இல்லாம நான் பார்க்கவே கூடாது.
இல்லாம பாக்க கூடாது
நான் வீடியோல நீ பாப்பீங்க.
எப்ப நான் இப்ப திடீர்னு வந்து திடீர்னு கதவை தட்டுவேன் காலையில, கதவை
எப்பவுமே.
என்னை வந்து வயசாக முடியவே மாட்டீங்க.
திறந்தோடனே அந்த காஸ்டியூம்ல சொல்லுப்பா அப்படின்னு
இல்ல
நான் வந்து பாம்பாய்க்கிறேன், அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்ல நான் வாங்கி தரோம். நைட்டு முழுக்க நீ அதை போட்டிருக்கணும். நைட் எப்ப பார்த்தாலும் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி இருக்கணும்.
அம்மா கருப்பாயிரு ஒரு மணி நேரம் சுத்தினாலே நான் எனக்கு போ, எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா முடியாது, அவ்வளவுதான்.
வாங்கிக்கலாம், வாங்கி கொடுத்துருவோம்.
வாங்கி தரேன்.
அத சொல்லு.
வெள்ளை ஜெட்டி வேணுமா முப்பது?
போடணும்
போட மாட்டாராமா அப்பா.
இந்த வெயிலுக்கெல்லாம் அறுக்கும்
இல்ல இந்த இது வாங்கி கொடுத்துரு ட்ரங்க்ஸ்.
ட்ரங்க்ஸா
ட்ரங்க்ஸ் என்னது?
இது
பட்டாபுட்டியா? பட்டா
பட்டாசு. ஏ இன்னும் வயசாகல எனக்கு.
ஒரு இடத்துல கூட கருப்பு இல்லை, எல்லா பக்கமும் வெள்ளையா இருக்கு, வயசாகலைங்கிறாரு.
ஏய் அது வந்து என்ன சொல்லுவாங்க,
இயற்கை
டை டை அடிச்சு டை அடிச்சு அப்படி ஆயிடுச்சு.
இளநரை.
இளநரை, இளமையில நரைச்சிருக்கு, அதனால இளநரை.
ஆஹ் அதுதான் இளநரை. ஆஹ் இளநரைம்பாங்க இது பேரு, நரைச்சது கிடையாது. இப்ப அஜித் மட்டும் வெள்ளையா இருந்தா தலைன்றீங்க, அதே மாதிரிதான் வச்சிருக்கிறேன்.
சப்ஸ்கிரைபர் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்க.
அவங்க மட்டும் தலையாமா, நாமளும் வெள்ளை வச்சா கிளம்புன்றீங்க.
தலைங்கிறது அவருடைய தலையை பார்த்து இல்லை அங்கிள், அவருடைய குணத்தை பார்த்து, அவருடைய திறமையை பார்த்து, அவருடைய செயலை பார்த்து.
எங்க அப்பா என்ன சொல்ற, அவளுக்கு தள்ளன்றி அதுக்கு.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
சரி கிளம்பலாம். எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
ஆமா அதான் நான் இன்னொன்னு சாப்பிடுறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வெயிட் பண்ணுவோம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்ல வேணான்ட்டாலா?
போய் சாப்பிட முடியாது, சாப்பாடு சாப்பிடணும்ல.
அவ வேணாம்னு சொல்ற அதிசயமா இருக்கு.
காலையில சாப்பாடு சாப்பிடல.
சாப்பாடு சாப்பிடணும், இப்ப கிளம்பணும். நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா பெங்களூர் போக போறோம், ஒன்றலா போக போறோம்.
ஏய் எப்ப வாங்கி தரீங்க?
ஏன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அங்கிள் தான் போற வழியில வாங்கிக்கலாம்.
போற வழியே நூறு ரூபா சட்டையில வாங்கி தரக்கூடாது.
ராம்ராஜ்ல ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சட்டை வேணுமாமா?
ராம்ராஜ்ல தான் எடுத்தாரு.
ராமராஜ்ல ரெண்டாயிரம் ரூபாய் சட்டை. சரிங்க,
ரெண்டாயிரம் சட்டையிலப்பா காட்டன்.
காட்டன் அந்த கதர் சட்டை அது மாதிரி.
Pure cotton.
கதர் கதர்ல ஒரு பதினஞ்சு.
ராமராஜர் மாதிரி இவ்வளவு தூரம் கை, சாரி காமராஜர் மாதிரி இவ்வளவு தூரம் கைக்கு போறாங்க.
அதெல்லாம் கதர்ல கதர்னா ரொம்ப கண்ணாடியா வந்துடும். அதுலயே காட்டன்லயே இது இருக்கு.
இந்த ஒரு சட்டை மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி இருக்குமே.
அந்த மூவாயிரம் ரேட்ல எனக்கு தெரியலம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியல.
வேட்டி அங்கிள், வெள்ளை வேட்டியா?
ஆ, வெள்ளை வேட்டி கதர் வேட்டி கீழே எடுத்துடாத.
இந்த பார்டரு பார்டர் ஏதாவது வந்து
பார்டர் கோல்டு எல்லா கலரும்.
எல்லாம் கலந்தாமா அஸ்வின். ஒயிட்டுக்கு எந்த இதுவும் பிளைனா கோல்ட்ல தான் போடுவாங்க.
கோல்டு கூட போட மாட்டாங்க சார், பிளெயின் தான்.
பிளைன் அந்த ஐம்பது ரூபா வேஷ்டி.
ஆஹா, பிளெயின் தான். அந்த வயசான அம்மாலாம் அந்த புடவை கட்டுற மாதிரி ஏதாவது
ஏய், என்னடி ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டாங்க, நானே எடுத்துட்டு போயிடுவேன்.
இரு, வயசானவங்களாம் ரோட்ல காட்டிட்டு போவாங்களா அந்த வேட்டியா?
வெள்ளை புடவை கட்டுவாங்களா, அந்த அந்த மாதிரி இருக்கும் கிளாத்ல.
ஏய், தயவுசெய்து அப்படி எடுத்து கொடுத்துறாங்க, அப்புறம் நான் தானம் கொடுத்துருவேன் ரோட்ல போறவங்களுக்கெல்லாம்.
அங்கிள் உஜாலா நீலம் முதற்கொண்டு வாங்கி தரோம்.
டேய், இந்த அப்பா சும்மா பேச்சுக்கு சொல்லுதுடா, போடாதுடா.
ம், போடுறேன்,
ஏய், எதை சொல், வேட்டியை சொல்றியா ஜட்டி சொல்றியா?
நிஜமா போடுறேன்.
அது சாப்பிட்டு நான் தான் போடணும், எல்லையுமே நான் தான் வாங்கி போடணும். அவர் யங்கு, அதனால போட மாட்டார் அதெல்லாம்.
ம்,
அவர் யூத்து.
பாருங்க கூட்டத்தை. நம்ம வீட்டுலதான் எப்பவும் விருந்தாளி வர மாதிரியே இருக்கு.
ஆமா ஆமா,
மா, அப்பாக்கு வெள்ளை கலர் வேஷ்டி சட்டை அன்னைக்கு முப்பது சட்டை முப்பது வேட்டி வாங்கி தரேன்னு.
என்னை கூப்பிட்டு கேளு, அவன் வாங்கி தரேன்னு சொன்னான், வாங்கி தரேன்னு சொன்னான்ட்டே இருக்கிறான்.
அம்மா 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 சொன்னது இப்பதானே?
நீ அவன் விளையாட்டுக்கு சொல்லி இருப்பான்.
இல்லடா, அன்னைக்கு சும்மா சொன்னேன்.
வந்த அன்னைக்கு இனிமேல் நீ இந்த மாதிரி சட்டையெல்லாம் போடாதப்பா, வெள்ளது வெட்டியே போடு, வெள்ளை சட்டை போடுப்பா, நான் முப்பது வாங்கி தரேன். அவன் என்னை கூப்பிட்டு கேட்டுட்டே இருக்கான்.
நேத்து கூட
அம்மா, அப்ப நான் சொன்னேன், எப்பவுமே உன்னை இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல பாக்க கூடாது, எப்பவுமே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடனா வாங்கி தரேன் அப்படின்னா அப்படி முடியாதாம்மா.
நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன், பனிப்பட ஹீரோ மாதிரி ஆக்குறேன்னு. ஏ சூப்பரா இவனுக்கு கரெக்டா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். பனிப்படை ஹீரோக்கு சூப்பரா இருக்கும்.
ஏய், இது எப்படி தெரியுமா, சச்சின் படத்துல சூப்பரா இருக்கு. Very nice.
Manisha Koirala.
இல்ல நல்லா இருக்கும் அவனுக்கு.
சரி, அப்பா அடுத்த வாட்டி பார்க்கும்போது பனிப்பட ஹீரோ அவன மாதிரி இருப்பான். ஏமா அது சூப்பரா இருக்கு.
அவனை வந்து கரெக்டான போட்டோ.
அதுக்கு வந்து கலர் சட்டை பார்டர் வேட்டி.
என்ன கலர்? பிளாக் தான் அதிகமா போடுறான். ஆனா கலர் லைட் கலர் தான் எல்லாமே, டார்க் எதுவுமே இல்ல.
அவன் குர்தா ஸ்டைல்லையும் போடுவான், அதுக்கேத்த கலர்ல வேட்டி பாட்டில்.
அது மாதிரி
ஆ, அது வேணா நல்லா
அதான் எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
சரி அது வேணா ஓகே. சரி அது
ஒண்ணு வாக்கு விடணும், விட்டோம்னா
வா குட்டின்னு காப்பாத்து. என்ன பாரு, அப்பா வா குட்டதே புடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்குது.
சரி ஓகே.
அப்பா எல்லாம் காப்பாத்தி
அப்பா கை காட்டுமா?
ஏன்
உமாக்கு வந்து எண்ணெய் வந்து கொட்டிடுச்சு கையில, பாவம். வலிக்குதாம்மா?
வலிக்கு வலிக்காம இருக்குமா சாமி? எரியுது மிளகு போட்ட மாதிரி.
இந்த ஒய் கீழே இருந்துச்சுனாலே
பாவம்.
பூரா தோல் வச்சு பாரு. அவன் சிந்தோன் சட்டில் முட்டுனே.
நல்ல வேளை இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. கையை அப்படியே அவ்வளோ பெருசு இருந்துச்சு ஃபர்ஸ்ட்.
ஆமாம், அத்தோடு தான் இந்த விரலு தான் இப்போ அழிஞ்சு கிடக்குது. இந்த ரெண்டு விரலு.
ஏன்பா உமா கஷ்டப்படுத்துற?
அம்மா, ஏய் அவன் எப்படி போ கேட்டா?
எங்கட போறேன்
கால்ல ஊத்திப்பியாமா அடுத்தது.
பாத்தியா? எத்தனை நல்ல எண்ணம் பாரு உமா. உன் புருஷன் என்ன சொல்லிட்டு போகுது? இந்த கா கொட்டி
பா ட்ரெஸ் மாத்தியாச்சு. கிஃப்ட் படிக்க போறோம்.
கிஃப்ட் எழுதிருக்கான்.
மச்சான் கிஃப்ட். ஆமா அம்மா ஆ நான் சாப்பிட்றோம்மா.
அன்பிற்குரிய மாமாவிற்கு ஹாப்பி பர்த்டே மாமா. ஒரு கேக்கு.
ஆ கேக்கு.
மாமாவின் பெயர் பா அஸ்வின். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
இது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏய் விடு, அவன் ஸ்பெல்லிங்.
ஓகே. என் மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் மாமாவுக்கு பரிசு
என் மாமாவுக்கு பரி பிடிச்ச பரிசு ரெடி.
பரிசு
மாமாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கேசரி ரெடி மாமா.
கேசரி ரெடி மாமா.
மாமாவிற்கு பிடித்த வண்ணம் சிவப்பு, பச்சை, வெள்ளம். ஆ வெள்ளையா?
வெள்ளம் இல்லடியாது வெள்ளை வெள்ளை மாமா.
வெள்ளை. அந்த வண்ணங்களைப் போல பரிசும் இனிமையாக இருக்கும். யாக இனிமையாக இருக்கும். மாமாவிற்கு படம் வரையவும் வரைய வரையப்படும் த கோஸ்ட் ஆக்கஸ்கி ஆக்கஸ்கி மேத்ரா.
அது அவன்கிட்டயே கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்க. நீ மேத்ரா மித்ரான்றாத, அவன்கிட்டயே கேட்டா அவளே சொல்லுவா.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்,
யார்? ரித்தியா? ரித்தி
அவனுங்கிட்ட கேட்டா
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிருப்பான்.
நீ ஆகாஷ் கோகாசுங்கிறியா, அது வந்து அதுல வரும்.
ஒரு கண்ணு தான் இருக்கும் உனக்கு, ஒரு கண்ணு தான் இருக்கும். த கோஸ்ட் ஆக்கர்ஸ் மேத்ரா.
சொல்லு
இதெல்லாம் உனக்காமா?
ம் நல்ல வேளை நான் சொல்லாம விட்டானே.
இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதியே உனக்கு வரைஞ்சிருக்கான்.
கிஃப்ட்.
ம்
நீ வரல, இருபத்தி மூணாம் தேதி கொடுக்குறான்.
ஒரு நாள் தான்டா வரல.
உம் ஆக்கஸ்கி இதுல ஏதோ வரைஞ்சிருக்கான், பரவாயில்ல.
இது பரவாயில்ல, பெரிய கிஃப்ட் எடுத்து உள்ள வச்சுக்கோ.
இத பத்திரமா வச்சுக்கோ. என்ன
அதுதான் இப்ப கேட்டேன், மாமாக்கு என்னடா பண்ண மச்சான் நீ அப்படின்ன. உள்ள வச்சிருக்கேன் பாக்கலையா அப்படின்னா. அப்பதான் கொண்டு வந்து காட்டினான். கேசரி ரெடியாமா,
இத கேசரி ரெடி இப்பவே எழுதியிருக்கான்.
இதுலயே எழுதி வச்சிருக்கான் கேசரி ரெடின்ட்டு. நேத்தே பேசிட்டீங்க போல கேசரி ரெடிங்கிறத. அவன் நேத்து எழுதுனதுல இன்னைக்கு சொல்றான் கேசரி ரெடி.
ஏற்கனவே நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாங்க.
ஓகேங்க. நீங்க வீடியோ இருக்கிறீங்களா? சரி. ஏன் தம்பி?
எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சு. எனக்கும் அஸ்வினுக்கும் இலை போட்டிருக்காங்க.
அம்மா தண்ணி கழிச்சு விடு. ஒரு துணி கழுவி கழிச்சு விடு. இங்க பாரு, தலை இப்படி வை.
ஃபேனை போட்டு விடுமா?
எனக்கு தொடச்சு விடு அஸ்வின். அஸ்வின் எனக்கு தொடச்சு விடுறேன்.
சாமி. சரி, எந்திரிச்சிட எந்திரிச்சிட்டே உடம்பு சாமி.
நம்ம ஊட்டி விட்டு சாப்பிட போறோம்.
ஏய் எட்டாவது பக்கம் ஓடி போறா, ஊட்டி விட்டு சாப்பிட போறாங்கன்னா பேசி.
ஏய் அடுப்புல போய் என்ன வைக்க போறீங்க?
ஏய் குழம்பா பாடுறா. ஏய் அம்மா உடம்பு.
வேண்டாமா?
குஷி பட மியூசிக்.
ஏய்
ஏய் இந்தாம்மா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊத்து.
நல்லா இருக்கா பாரு.
எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. நாலு பேர் சண்டை கட்டிக்கிறானுவே, எனக்கு அவனுக்கு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னு.
என்னம்மா
ஏய் யா எந்த சிக்கன்ல பிரியாணிலே குழம்பு இல்லையா?
இது நல்லா இருக்கான்னு பாரு.
குழம்புல இந்தாங்க அப்படி போடணும். இப்ப குழம்பே யாருக்கும் இல்லாம போக போகுது.
நல்லா இருக்கா?
ஒவ்வொரு வாட்டி தான்.
ஏ சொல்றான் அகரம்.
அகர் முதல் ஏத்த காதி பகவன் முயற்சி உள்ளது,
முயற்சி உள்ளதா? முதற்றே உலகு.
முயற்சி உள்ளது.
சாப்பிடும் போது என்ன சொல்லி சாப்பிடுவேன்? ஐயோ ஐயோ,
அதுலயே ஒரு ஓட்டை இருக்குல்ல,
ஒரு ரெண்டு பீஸ் மட்டும். நீ கேட்டாலும் கேட்கல, அவ்வளவு வைப்பேன். கவலைப்படாத.
நம்ம ஒண்ணு இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? காக்கா சொன்ன அண்டை காக்கா வருது, இதே இடம் தானே. அன்னைக்கு டயலாக் எடுத்தது. அத சொல்லிட்டு ஸ்கூல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்களாமா. புச்சிமா புச்சிமா புச்சிமா, இவளுக்கு கோவம் வந்துருச்சு.
என் இடத்துல யாரும் உட்காரு
எல்லாத்தையும் கவுத்துறா.
ஏய் சீரு அடிக்கிறியா அவளை?
ஏய் அழகி அடிக்கிறா பாரு.
வெளிவாடி புச்சி வா, வெளி வா. அவட்ட அடி வாங்கிக்காத.
ஐயோ எப்படி அடிச்சா பாரு.
இங்க வா, எங்க போக கூடாது.
இப்ப உனக்கு அவ்வளவு திமிரு திமிரு உனக்கு திமிரு திமிரு.
ஏ அது பயத்துல அடி அது.
ஏய் அவளுக்கு கொஞ்சம் குடுறா புச்சிக்கு.
டேய் டேய் அவளுக்கு கொடுத்துட்டேன்டா.
ஏ அவ சாப்பிட்டா, அவ இப்பதான் சாப்பிட்டா.
இவ தட்டுல இருந்ததே அவன் வலிச்சு நக்கிட்டு போயிட்டான். ஒரே கவ்வு,
குடு, அவ்வளவுதான் முடிஞ்சா.
ஒரே கவ்வு, அவ்வளவுதான் முடிஞ்சது.
ஒரே கவு முடிஞ்சிச்சு.
ஒரே கவ்வு தான். சரியான பசியில இருக்க மாட்டேங்குது. பசி இல்லடா.
எப்பயாச்சும் தானே போடுறீங்க, எல்லாம் தயிர் சோறு தானே போடுறீங்க.
எப்பவுமே தயிர் சோறு தான்.
தயிர் சோறு இன்னைக்காவது கறியை கொடுத்தீங்களாடா அப்படிங்குது.
மண்டை தள்ளிட்டு இருக்கிற
பாய் அங்கிள், வெள்ளை சட்டை எனக்கு கன்ஃபார்ம் நான் வாங்கி தரேன்.
ம்
அவன் வாங்கி தரான்.
வாயிலே வர சுத்துங்க.
வாயில வடை சொல்றியா நீ?
நான் பீட்சாவே போட்டு தரேன்.
எது
கம்முன்னு இல்ல, அமைதியா இல்ல.
பீட்சாவே செஞ்சு தருவேன், கவலைப்படாதீங்க.
யாரு இந்த காத்து மெதுவா போங்க. என்ன யார் ஓட்டினாலும் கவனமா
என்னதுடா இது?
பத்தியா என்னமோ
அங்க பாரு, அங்க பாரு, அத
தலையெல்லாம் பாரு மண்ணு.
அழகா இருக்கா.
அழகி பிள்ளை மடியிலங்க.
கம்முன்னு உட்காருங்க.
எங்க
அது தெரிஞ்சுக்குச்சு எங்க போய் உட்கார்ந்தா இவனுங்கிட்ட.
அழகி அழகா உட்கார்ந்துருக்கு பாரு.
அழகி இந்த அப்பாட கூட கரெக்டா வரும்.
அழகி?
அழகி அழகி ஏன்டா அழுகுற?
புடிச்சு வச்சதுக்கு அழுகுறான்.
பயந்து போயிடும்.
வாயில்லா ஜீவராசிகளை கூட இவனுங்க விட மாட்டேங்கிறானுங்க.
அங்க இங்க ஓடிட்டு இருக்க, தலையெல்லாம் மண்ணு, தலையெல்லாம் மண்ணு.
முதல்ல இவனுங்க ரெண்டு பேத்தையும் இந்த வா- அது ஏய்,
துரத்து துரத்து துரத்துறான். ஏன் ஒளிஞ்சிருக்க லூசு?
ரவி, இந்த வாயில்லா ஜீவராசி கூட இவனுங்க
அடிக்கவே இல்லை, அடிக்காம அழுதுட்டு இருக்கான் அவன். உட்கார வச்சது நிக்க வச்சதுக்கு அழுகுறான்.
இப்படியே நீ இப்ப இது பூனையெல்லாம் துரத்திட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு பொண்டாட்டியை வேக வச்சு பூனைக்கு நாய்க்கு போடுவானுங்கன்னு நினைக்கிறேன். பொண்டாட்டி வேக வைக்கிறோம். பாய் பாய் பாய். ம் போயிட்டு வா, பாத்து போயிட்டு வா. பாய்டா. அக்கா போறேன்னு அழுகுறான்.
நான் போறேன்னு அழுகுறியாடா தம்பி?
சிரிப்பு வந்துருச்சு. ஏ அக்கா போறேன்னு அழுகுறா.
ஒரு சிரிக்கிறான் பாரு, சிரிக்கிறான் பாரு, இங்க பாரு, சிரிப்பு வந்துச்சு.
சரி, நீ இவனையே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஏன் சார்? ஐயோ, இவனால கல்யாணம்.
எல்லாருமே பாய் சொல்லிட்டு பின்னாடி வராங்க பசங்க. டே எப்படி போச்சுடா?
ஜாலியா போச்சு. இதுக்கு அடுத்து ஃபுல்லா டிராவல் தான் நினைக்கிறேன்.
இது ஃபுல்லா டிராவலு. சீரியஸா எனக்கு அங்க மனசு என்ன சொல்றது, வரக்கே மனசு.
அங்க விட்டு வர மனசு இல்லை அதானே. இன்னைக்கு விட்டா நாளைக்கு அவங்களும் எல்லாரும் வேலைக்கு போயிருவாங்க, ஸ்கூலுக்கு போயிருவாங்க, அதுக்கப்புறம் தனியா உட்கார வேண்டியதாக தான் இருக்கும்.
வேலைக்கு போயிருவாங்க, தனியா உட்காரலாம் ஓகே. எல்லாரும் இருக்கும்போது எங்க ஃபேமிலாம் ரொம்ப ஜாலியா பேசி சிரிச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்களா.
லேக்கா மட்டும் மிஸ்ஸிங். ம்
லேகா மட்டும் மிஸ்ஸிங்க, அவ வந்து சென்னையில இருக்கா. ஸோ எங்க அத்தை மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
டேய்
அஸ்வின் பர்த்டே எப்படி போச்சு?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நல்லபடியா போச்சு. கேசரி கறி விருந்தெல்லாம் வச்சிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. செம ஜாலியாக போச்சு. இவன் சின்ன பசங்க கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க கொஞ்ச நேரத்துல.
ஆஹ் அதெல்லாம் எடுத்தீங்களா? உள்ள
ஆ உள்ள அந்த இது மட்டும் இருக்கு. இன்னொரு அதுதான் இங்க இருக்குது.
உள்ள அந்த ஷீட்டு ஆஹ்
இந்த என்னது கீழே கிடைக்கிற பொருள் உள்ள போறாங்க, திடீர்னு ஏதாவது கையில கிடைச்சிச்சுன்னா கொண்டு வந்து இந்தாங்க மாமா கிஃப்ட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பா, சாப்பிட்டு வச்ச கிண்டர் ஜாய், கிண்டர் ஜாய் மூடி இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ரித்தி, அதை விட ரித்தி வந்து நிறைய கொடுத்தான். ரித்தி ஒரு ஒரு இது ஃபுல்லா வரைஞ்சு இவனுக்காக எழுதி நான் சொல்லி காமிச்சேன்ல, அது ஃபுல்லா கொடுத்தான்.
ம் அதை பா
சோ எங்க பர்த்டே கூட அவன் பண்ணதில்லை அப்படி, அஸ்வின் பர்த்டேக்கு பண்றான்.
ம்
டே வந்து ரொம்ப நல்லா போச்சு, ஆஹ் சந்தோஷமா போச்சு
நல்லா இருந்துச்சு. சந்தோஷமா போச்சு. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு டிராவல்.
டிராவல். இப்போ வந்து நம்ம பெங்களூர் கிளம்பிட்டோம்.
ஸோ தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வருங்கிற நம்பிக்கை இருக்குது இந்த மாதம்.
ஆமா, தொடர்ந்து வீடியோஸ் வரும்.
ஸோ தொடர்ந்து வீடியோஸ் வரும்.
ஸோ எல்லாருமே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா வந்து அடுத்தது வந்து எல்லாரும் ஒன்னா போவோம், அப்புறம் அவங்க விளையாடுறது நிறைய எங்க போறோங்கிற சொல்லல, எங்க போறோங்கிறது வந்து சீக்கிரம். நிறைய பேர் கமெண்ட்ல கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க,
அதாவது அதாவது கமெண்ட்ல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த சேனல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் அப்டேட் சீக்கிரம் அப்டேட் ஆகிற நிறைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க சேனல் இருக்கு. ஏன்னா இப்ப நமக்கு தான் வந்து நிறைய வீடியோஸ் இப்ப அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கு, கொஞ்சம் லேட் ஆகும்.
அதனால கொஞ்சம் லேட் ஆகும்.
நம்ம காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் வேணா வீடியோ போட்டோம்னா கரெக்டா இருக்கும்.
ஸோ எங்கே போகிறோங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த விளாக்ல சொல்லலாம். அடுத்த விளாகும் சீக்கிரம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உம்
தொடர்ந்து வரும். Don't feel.
இப்போ நம்ம வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆகணும்.
பேக் பண்ணிட்டு அது எல்லாமே உங்களுக்கு அடுத்த vlogல நம்ம காட்டிடுவோம் கண்டிப்பா.
ஸோ அதெல்லாமே இன்னொரு vlogல வரும்.
அது அடுத்த vlogல காட்டிடுவோம்.
ஸோ இந்த டே வந்து ரொம்ப சூப்பரா போச்சு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த இந்த மாடு, கோழி, அப்புறம் எங்க புஜ்ஜி, அழகி எல்லாத்து கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இந்த தடவை.
ம்
எல்லாருமே ஜாலியா இருந்தோம். இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அஸ்வின்? வருவோம் வார வாரம், கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாருமே இருந்தாங்க அங்க வீட்டுல. ஸோ ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இப்ப அதுவும் நம்ம இரு நைட் வரைக்கும் நாங்க இருக்கிற மாதிரி தான் பிளான். இப்ப திடீர்னு ஒரு பிளான் வந்த உடனே நம்ம சரி கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ஆனா மனசு இல்லாம தான் கிளம்புறோம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
பாய்.
பாய்.